அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திருச்சியில் ஐந்தாம் தேதி அமித்ஷா எடப்பாடி சந்திப்பு. ttv ops குறித்த முக்கிய முடிவு வெளியாகும். ops ttv க்கு ஸ்டாலின் கொடுக்கக்கூடிய ஆஃபர்கள். தமிழக தேர்தலை ஒட்டி கூட்டணியை பலப்படுத்த வேண்டி அதிமுக மற்றும் திமுக என்ற இரு கூட்டணிகளும் வலுவான கூட்டணியை அமைக்க தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக திமுக கூட்டணி வலிமையாகத்தான் இருந்து வருகிறது. அதே சமயத்தில் வரும் தேர்தலில் இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்று அதிமுகவை காலி செய்ய வேண்டும், புதிதாக தொடங்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தையும் தடம் தெரியாமல் அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். எனவே வலிமையான கூட்டணியை மேலும் வலிமைப்படுத்துவதற்காக அரை சதவீதம் வாக்கு வங்கியை கொண்டிருக்கக்கூடிய கட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களை நமது கூட்டணிக்கு கொண்டு வாருங்கள். இனிமேல் எதிர்கட்சி எதிரி கட்சி என்ற எந்த கட்சியுமே நமக்கு எதிராக தமிழகத்தில் செயல்படக்கூடாது என்ற எண்ணத்தில் தொடர்ந்து மு க ஸ்டாலின் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில்தான் ops மற்றும் ttv தினகரன் என்ற இருவருக்கும் அதிகப்படியான ஆஃபர்களை மு க ஸ்டாலின் அவர்கள் வாரி வழங்க இருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் ஓபிஎஸ்ஸுக்கும் ttv தினகரனுக்கும் கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. இவர்கள் இருவருமே அவர்களது சமூக பலத்தால் மிகப்பெரிய தலைவர்களாக அப்பகுதியில் அறியப்படுகிறார்கள். எனவே இவர்களை வைத்து முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய வாக்கு வங்கியை அறுவடை செய்துவிட மு க ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறார். எனவே ops ttv தினகரன் எதிர்பார்க்காத அதிகப்படியான தொகுதிகளையும் தேர்தல் செலவுக்கு தேவையான பணத்தையும் கொடுக்க திமுக தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் என்டிஏ கூட்டணியை வலிமைப்படுத்த வேண்டும் என பாஜகவும் எடப்பாடி பழனிசாமியும் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். என்டிஏ கூட்டணியில் வலிமையான கட்சி என்றால் அதிமுக, பாஜக மற்றும் பாமக. பாமகவும் தற்பொழுது இரண்டுபட்டுள்ளது. அன்புமணி தலைமையிலான பாமக மட்டுமே அதிமுகவோடு உள்ளது. அந்த பாமகவிற்கு இருபத்தி மூன்று தொகுதிகளை ஒதுக்கியுள்ள eps எக்காரணத்தை முன்னிட்டும் ராமதாஸ் வேறு அணிக்கு சென்றுவிடக்கூடாது, நமது அணியில்தான் இருக்க வேண்டும், இருவருக்கும் சேர்த்துத்தான் இந்த தொகுதிகள். ஒருவேளை ராமதாஸ் வேறு அணிக்கு சென்றால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகுதிகளை குறைத்து விடுவோம் என்று உறுதிமொழியை பெற்றுக்கொண்டுதான் இந்த தொகுதிகளை ஒதுக்கியிருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. மேலும் என்டிஏ கூட்டணியில் இத்தனை காலமாக பயணித்து வந்த ops ttv தினகரன் இருவருமே வெளியேறிவிட்டார்கள். அதற்கு காரணம் ஓபிஎஸ்க்கு வெறும் மூன்று தொகுதிகள் தான் ஒதுக்கப்பட்டிருந்தது. இதனால் கடும் அதிருப்தி அடைந்த ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என கூறி வெளியேறிவிட்டார்கள். இதேபோன்று ttv தினகரனும் எங்களுக்கு துரோகம் இழைத்த எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவதற்காக நாங்கள் ஏன் பாடுபட வேண்டும் என்று கூறி அவரும் வெளியேறிவிட்டார். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்க மாட்டோம் என திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். ops ttv தினகரன் இல்லாமல் தென் தமிழகத்திலும் டெல்டா பகுதியிலும் கணிசமான வாக்கு வங்கியை பெற முடியாது என என்டிஏ கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு தெரியும். எனவேதான் அமித்ஷா அவர்கள் இவர்களை இந்த கூட்டணிக்கு கொண்டு வர தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அண்ணாமலையின் மூலமாக இந்த பணிகள் தொடங்கப்பட்டு நடைபெற்று வந்தாலும் கூட அண்ணாமலை எவ்வளவு கூறியும் இவர்கள் யாரும் அந்த கூட்டணிக்கு வர விரும்பவில்லை என்றும் தயக்கம் காட்டுகிறார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் தான் திருச்சிக்கு நான்காம் தேதி வரக்கூடிய அமித்ஷா அவர்கள் அன்றே புதுக்கோட்டைக்கு செல்கிறார். அப்பொழுது பாஜகவினுடைய தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணம் முடிவு விழா நடைபெற உள்ளது. இந்த விழாவில் அமித்ஷா கலந்து கொள்கிறார். இந்த விழாவில் விஜயபாஸ்கர், ஆர் பி உதயகுமார் போன்றவர்கள் கலந்து கொள்கிறார்கள். எடப்பாடி பழனிச்சாமி கலந்து கொள்ளவில்லை. இந்த விழாவை முடித்து மறுநாள் ஐந்தாம் தேதி திருச்சிக்கு வரக்கூடிய அமித்ஷாவை எடப்பாடி பழனிச்சாமி சந்தித்து ஆலோசனை செய்வார் என்றும், அந்த சந்திப்பின் பொழுது ops ttv தினகரன் குறித்து இவர்கள் என்ன முடிவெடுத்தார்கள் என்பதை ஆலோசனை செய்ய உள்ளதாகவும், இந்த ஆலோசனையில் ops ttv தினகரன் கண்டிப்பாக என்டிஏ கூட்டணியில் இருக்க வேண்டும் என இபிஎஸ்க்கு அழுத்தம் கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இது குறித்த இறுதி முடிவு அன்றே வெளியாகலாம் என்றும் சொல்லப்படுகிறது. நன்றி.